திருக்குறானிலே அழகாக பேசினான் ஹவா மிக முக்கியம் எதை எடுக்க வேண்டும் எதை விட வேண்டும் முதலிலே சொன்னான் நீ இதை செய்தால் உனக்கு தங்குமிடம் நரகம்தான் யார் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் வழிகேடான நிலைக்கு போயிட்டார் உலகத்தை தேர்ந்தெடுத்து கொண்டே இருக்கிறார் ரெண்டு விஷயம் இருக்குது உலகத்துல வாழணும் உழைக்கணும் சம்பாதிக்கணும் தேர்ந்தெடுப்பது அல்லாவைதான் தேர்ந்தெடுக்கணும் மறுமைதான் தேர்ந்தெடுக்கணும் உலகத்தையே தேர்ந்தெடுக்கிறார் தேர்ந்தெடுக்காதேங்கிற அல்லாஹ் முதலிடம் கொடுக்காது என்கிறான் அல்லா உலகத்திற்கு முதலிடம் கொடுத்தால் நீ மாட்டிக்கொள்வாய் உழைக்க வேண்டும் உயர்வாக உழைக்க வேண்டும் சம்பாதிக்க வேண்டும் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார் அது போதும் எனக்கு இதா அதா இது வேணுமா அது வேணுமா இதுதான் வேணும் எல்லாவற்றிலும் உலகத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்ட மனிதர் அவர் தன் இலக்கை அடைய மாட்டார் என்கிறான் நான் உலகத்தை தேர்ந்தெடுத்தது என் இலக்கை அடைவதற்கு தான் தேர்ந்தெடுக்கிறோம் நிறைய பேர் உலகத்தில் நம்ம இப்படி இருந்தா அப்படி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் நினைக்கிறோம் உலகத்தில் எப்படியும் இருங்கள் முயற்சி இருக்கட்டும் வெல்வீர்கள் நான் சொன்னதை விட்டுருங்க என்னத்தை விடனும் உலகத்தை முதலிடம் கொடுத்து பார்க்காதே இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்காதே இதை எல்லாவற்றிலும் அல்லாவை விட ரசூலை விட வாழ்க்கையை விட உயர்வை விட குரானை விட உன் வெற்றியை விட உலகத்தை தேர்ந்தெடுத்து விடாதே எனக்கு அல்லாவை காட்டிலும் உலகம் ரசூலை காட்டிலும் உலகம் உலகத்தை தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை உலகம் என்பது ஒரு தனி ஒன்று இல்லை உலகத்தில் என்னென்ன நம்ம செய்கிறோம் சில காரியம் மனசு அதன் பக்கம் போது அதை தேர்ந்தெடுத்துக்கிறோம் உனக்கு டேஞ்சர் அது உலகத்தை தேர்ந்தெடுக்காத வாழ்க்கை நல்ல உங்களுக்கு மனசுல வச்சுக்கணும் உலகத்தை விடலாம்னு சொல்லல சன்னியாசியா போக சொல்லல துறவியா போக சொல்லலை உலகத்துல இருக்கணும் உழைக்கணும் சம்பாதிக்கணும் எல்லாவற்றுக்கும் உலகம் இன்னும் நான் சொல்லட்டுமா என் சொர்க்கமே இங்க தான் தீர்மானிக்கணும் உலகமில்லாம ஒன்றும் நடக்காது என் ரப்ப அடைவதற்கு கூட இங்கே தான் அடையணும் மூத்தா போன பின்னால் அமல் செய்ய முடியுமா மூத்தா போன பின்னால் நான் போய் நன்மை செய்ய முடியுமா ஒண்ணுமே முடியாது சொர்க்கத்துக்காக மூத்தா போன பின்னால பாடுபட முடியுமா முடியாது மறுமையில போய் சொர்க்கத்தை தேட முடியுமா முடியாது மறுமையில போய் சொர்க்கத்துல தங்கணும் என் சொர்க்கத்தை கூட தீர்மானிப்பதும் இந்த உலகம்தான் உலகம் வேணும் என் வாழ்வை தீர்மானிக்க வேணும் என் மனைவியை கண்குளிர்ச்சியாக வைப்பதற்கு உலகம் வேணும் என் பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக ஆக்குவதற்கு உலகம் வேணும் நாலு பேரை நான் திருப்திப்படுத்துவதற்கு உலகம் வேணும் இங்கேதான் நான் அத்தனையும் செய்ய வேண்டும் ஆனால் இது அல்லாவை விட ரசூலை விட மார்க்கத்தை விட எனக்கு முதலிடத்தில் வந்து விடுமையானால் அல்லாஹ் ரசூல் பின்னால போயிடுறாங்க இலக்கை அடைய முடியாது தேரு என்பது உலகமாக இருக்க வேண்டாம் எல்லாமல்லாம் அல்ல தோவி செய்வானாக தேர்வு உலகமாக இருந்தால் அவர் நரகத்தையே தங்குமிடமாக்குவார் இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற ரொம்ப டேஞ்சர் உலகத்தை நாம் முதல் கண் கொண்டு பார்க்கிறோம் திருப்தி கண் கொண்டு பார்க்கிறோம் முதன்மைப்படுத்தி பார்க்கிறோம் அல்லாவா ரசூலா உலகமா அல்லாவையும் பின்னால் வைத்துக் கொண்டு உலகத்தை முதன்மைப்படுத்தினோம் அதுல தான் வட்டியில போய் விழுந்துடுறோம் அராமில் போய் விழுந்துடுறோம் தப்பான வருமானத்துல விழுந்துடுறோம் தப்பான பார்வையில விழுந்து விடுகிறோம் தப்பான வாழ்க்கையை நோக்கி போகிறோம் இது எல்லாம் உலகத்திற்கு அல்லாவை விட ரசூலை விட நான் முதன்மை கொடுத்ததால் ஏற்பட்ட பாதிப்பு உலகத்தை தேர்ந்தெடுப்பீர்களா வழிகட்டை நோக்கி போவீர்களா நரகமே உங்களிடம் இன்றைக்கு திருக்குறான் அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது சொர்க்கத்தையே அடையும் வாழ்க்கை என்பது மிகப்பெரியது உலகத்திற்கு எப்போதும் முதல் உரிமை கொடுப்பதை விடுவோம் எல்லாவற்றையும் விட அல்லாவை விட ரசூலை விட குரானை விட அதீச விட உலகத்தை தேர்ந்தெடுத்தால் நம்ம நஷ்டத்தை தான் கொண்டு போய் விடும் அது அது இல்லாமல் அவங்களை தேர்ந்தெடுப்போம் உலகம்தான் என் வெற்றியை தீர்மானிப்பதற்கு உழைக்கும் இடமே உழைப்போம் உழைப்புக்கு பின்னால் நாம் கொடுக்கிற முக்கியத்துவம் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் இருக்க வேண்டும் அல்லா தோபிக் செய்வானாக